யாழினி, அரசியலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ed, அதை எங்களோட தொடர்புபடுத்துறீங்களேன்னு கேட்குறாரு.
அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் அது. ஆனால் பாஜக ஆட்சியில் அது அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு இன்ஸ்டிடியூஷனாக கிடையாது. பாஜகவோட ஒரு கூலிப்படையாக தான் வந்து இந்தியாவோட இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே செயல்பட்டுட்டு இருக்கு.
இல்லை, கூலிப்படை அது இதெல்லாம் ரொம்ப கடுமையான சொற்கள்.
ஓகே, கடுமையான வார்த்தை. ஓகே, பாஜக சொல்ற மாதிரி தான் அவங்க வந்து நடத்தி நடந்துட்டு இருக்காங்க.
ஓகே,
அதுதான் அது ஏன்றதுக்கான நான் ரீசன்ஸை சொல்றேன். அந்த ரீசன் சொல்றதுக்கு முன்னாடி அவர் கேட்ட சில கேள்விகள் இருக்கு.
எஸ் எஸ்
ஃபர்ஸ்ட் கேள்வி, அவர் என்ன பெரிய தியாகியான்னு தமிழிசை அவர்கள் கேட்டாங்க. இவங்களும் திருப்பி சொன்னாங்க அவர் பெரிய தியாகி தான். ஏன் தியாகின்னு சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு ரீசன்ஸ். ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னா, இது என்ன சுதந்திர போராட்டமா அப்படின்னு தமிழிசை கேட்டாங்க. சுதந்திர போராட்டத்துல வந்து அவங்க கலந்துக்கல, அதனால ஃபர்ஸ்ட் அவங்க அப்படின்னு நான் சொல்றது வந்து ஆர்எஸ்எஸும் சரி பிஜேபியும் சரி. ஸோ அவங்களுக்கு சுதந்திர போராட்டம்னா என்னன்னே தெரியாது. இதை வந்து ஒரு அந்த சுதந்திர போராட்டத்துல பெற்ற அந்த சுதந்திரத்தை தக்க வைக்கிறதுக்காக நடந்துட்டு இருக்க சுதந்திர போராட்டம் தான் இப்ப. இப்படி ஒரு பாசிஸ்ட் கட்சி ஆட்சி இருக்கு இல்லையா, பிஜேபி ஆட்சி, அவங்க கிட்ட இருந்து நம்ம வந்து தமிழ் இந்தியாவே வந்து திருப்பி மீட்டெடுக்க வேண்டியது ஒரு போராட்டத்தை தான் வந்து இந்தியா கூட்டணி வந்து பண்ணிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு பெரிய சுதந்திர போராட்டம் தான். ஏன் அவர் தியாகி அப்படின்னு பார்த்தோம்னா, இருக்கிற எல்லா அப்போசிஷன் பார்ட்டிஸ்ல இருக்க லீடர்ஸ் எல்லாம் தூக்கி கரெக்டா எலெக்ஷனுக்கு முன்னாடி, அது நாடாளுமன்ற எலெக்ஷனா இருக்கட்டும், ஏன் டெல்லியில நடந்த முனிசிபல் முனிசிபாலிட்டி எலெக்ஷனாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி கரெக்டாக தூக்கி ஜெயிலில் போடுறது.
ஓகே.
எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் வந்து அவங்கள வந்து வெளியே அனுப்புறது கிடையாது. அதுக்கு யூஸ் பண்ற வெப்பன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ed, சிபிஐ, ஐடி அப்படின்ற நிறுவனங்களை வந்து பாஜக வந்து கையெடுக்குது, கையில் எடுத்துக்கிறாங்க.
இல்லை, இப்போ சிறையில் அடைப்பதுங்கிறது ஒரு வழக்கு அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஒன்று இல்லாமல் எதுவும் செய்யலை. பிரைமா ஃபேசி ஏதோ ஒன்று இருக்குது, நீதிமன்றத்தின் மூலமாக நடக்குது.
பிரைமா ஃபேசி இல்லை. இப்போ ஹேமந்த் சோரன் அவர்கள் எடுத்துக்கலாமே, அவருக்கு வந்து பிஎம்எல்ஏ சட்ட அந்த ஆக்ட்ல தான் உள்ள ஜெயிலில் வந்து வச்சாங்க. கோர்ட் என்ன கேட்டுருது, பிஎம்எல்ஏ சட்டத்துல எதையும் வரவே வராது, அப்புறம் எப்படி இந்த சட்டத்தை நீங்க தூக்கி உள்ள வைக்கிறீங்க? ஏன் அவங்க அந்த அந்த சட்டத்தை யூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சட்டத்துல தான் பெயில் எடுக்கிறது கஷ்டம். அண்ட் அவர் வந்து not guilty அப்படின்னு ப்ரூவ் பண்றது வந்து அங்க வந்து ஹேமந்த் சோரன் மேல அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, ed மேல கிடையாது. நார்மலா ஜுடிஷியரி பார்த்தோம் அப்படின்னா இன்னசென்ட் அன்டில் ப்ரூவன் கில்ட்டி தான். ஆனா இங்க அப்படியே அதை மாத்தி போடுறாங்க, guilty and unless proven innocent அப்படின்னு. ஸோ the entire responsibility வந்து யார் மேல அந்த குற்றத்தை கொண்டு போய் வைக்கிறாங்களோ அவங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கு. ஸோ இதை ஒரு காரணமா வச்சு அப்போசிஷன் லீடர்ஸை ஜெயில வச்சுக்கிறது, உள்ளேயே வைக்கிறது அப்படின்றது வந்து ஒரு ஒரு டாக்டிக்கா அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் அவர்கள் வந்து சொன்னாங்க, எமர்ஜென்சியை விட இது வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமை அப்படின்ற மாதிரி.
ஓகே,
ஓகே, அதுக்கான காரணம் என்னன்னா, எமர்ஜென்சி பீரியட்ல கூட எலெக்ஷன், நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அப்போசிஷன் லீடர்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எலெக்ஷன் வந்து ஒரு சமத்துவமான ஒரு எலெக்ஷனா, ஒரு ஃப்ரீடமோட ஒரு எலெக்ஷன் வந்து நடந்துச்சு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, கரெக்டா எலெக்ஷனுக்கு முன்னாடி உள்ள தூக்கி போட்டுடுறாங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது அந்த கேஸை பத்தி பேசுறது இல்ல. அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்கான அப்போசிஷன் இருந்தா அந்த லீடர்ஸையும் அந்த பார்ட்டியையும் வந்து உடைக்கிறதுக்கு எல்லா எஃபர்ட்ஸும் போடுறாங்க. ரெண்டாவது என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் திமுக தான் அவங்கள பத்தி ரொம்ப தப்பா பேசினாங்க, Senthil Balaji யை பத்தி அவ்வளோ பேசினாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சார். திமுக அந்த காலத்துல அந்த டைம்ல வந்து ஆப்போசிஷன் ஆப்போசிஷன் பார்ட்டியா ஒரு டெமோக்ராட்டிக்கா ஒரு ஜனநாயக ரீதியா அது பண்ண வேண்டிய கடமையை பண்ணுச்சு. கேஸ்லாம் dmk போடல, குற்றச்சாட்டு வச்சுச்சு, அதுக்கு அந்த கேஸ் போட்டாங்க, அது நடந்துட்டு இருந்தது. அவர் வந்து கேஸ் போட்டப்போ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல வந்து அவரை வந்து அந்த பதவியிலேருந்து நீக்கிறாங்க, ஜெயலலிதா அம்மையார் வந்து நீக்கிறாங்க. ஆனா அடுத்த எலெக்ஷன்ல திருப்பி அவங்களுக்கு எம்எல்ஏ சீட்டும் அவங்களே தான் கொடுக்குறாங்க. எங்க கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் செந்தில் Senthil Balaji அப்படின்ற ஒரு தனிப்பட்ட நபரை வச்சு இந்த கே இந்த நாங்கள் என்டையர் இந்த இஷ்யூவை நம்ம பார்க்க முடியாது. பொடா கேஸ் இருந்த இருந்தப்ப சில தலைவர்கள், திமுகவை ஆதரிச்ச தலைவர்கள், திமுகவை எதிர்த்த தலைவர்களை ரெண்டு அவங்கெல்லாம் உள்ளே இருந்தப்ப கலைஞர் அவர்கள் போய் பார்க்குறாரு. அந்த தலைவர்கள் வந்து அந்த கேஸுக்கு அப்புறம் ஜெயிலில் இருந்து வந்ததுக்கு அப்புறமும் திமுகவை எதிர்த்திருக்காங்க. யார் எதிர்த்தாங்க, யார் சப்போர்ட் பண்ணாங்க, திமுக காரனா இல்லையான்னா பார்க்கறது கிடையாது. தலைவர் கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், இல்லை இப்போ இருக்கிற சிஎம் அவர்களாக இருக்கட்டும், இந்த ட்ரெக்கோனியன் லா ஒரு லாவை வந்து இப்படி துஷ் துஷ்பிரயோகம் பண்றப்ப அந்த டெமோக்ராட்டிக்கா ஒரு ஒரு பார்ட்டி இருந்துச்சுன்னா எழுப்ப வேண்டிய கேள்விகளை தான் இன்னைக்கு வந்து நாங்கள் எழுப்பிட்டு இருக்கோம்.
இல்லை, இந்த இந்த வழக்குக்கான அடிப்படை முகாந்திரம் இருக்கு அல்லது குற்றச்சாட்டை வைத்தது நீங்கிற இடத்துல இருந்தா அவர் சொல்றாரு ஆசீர்வாதம். அதை சுட்டி காட்டுறாரு தமிழிசை அவர்களும், அதான் சுட்டி காமிக்கிறாங்க.
குற்ற அந்த கேஸ் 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 அந்த குற்றச்சாட்டை வந்து நம்ம வைக்கிறோம். கேஸ் dmk போடல, அந்த குற்றச்சாட்டை வந்து ஒரு அப்போசிஷன் லீடரா dmk வந்து வைக்குது. அது வந்து சாரி கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்ல வந்து July two thousand twenty three நினைக்கிறேன் வந்து குவாஷ் ஆகிடுது. ஸோ அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் நடந்துருச்சு. அங்கே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மெமோ வருது, அங்கே வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இங்கே என்ன நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்னா, டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்து ed வந்து சம்மன் அனுப்புறாங்க Senthil Balaji அவர்களுக்கு. அவர் வந்து அதிமுகல இருக்கிற வரைக்கும் அவருக்கு எந்த சம்மனும் போகல, ஒரு சம்மன் கூட ed அனுப்பல. ஆனா dmk சேர்ந்ததுக்கு அப்புறம் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு சம்மன் அனுப்புறாங்க. அந்த சம்மனையும் வந்து ஹைகோர்ட் வந்து அப்பயே வந்து அதை டிஸ்குவாலிஃபை பண்ணிடுது. அப்ப வந்து
இப்போ உங்க கட்சியில் இருக்கிறதுனால தான் அவர் வந்து பழிவாங்கப்படுகிறார், அப்படி நெருக்கடிக்கு
ஆமா ஆப்போசிஷன் லீடர், ஆமா
சாத்தியச்சரண்
உள்ளாக்கப்படுறாருங்கிறீங்க.
பிஜேபிக்கு
வர ஆசீர்வாதம், நான்
சாத்தியச்சரண்
ஆப்போசிஷனால கட்சியில வர்றதுக்கு அப்புறம் தான் அவங்க பண்றாங்க.
முதல் கட்ட கருத்து கேட்டு வந்துடுறேன். எஸ், நீங்கள் கட்டாயம் பேசலாம், நீங்கள் தான் பதில் சொல்ல போறீங்க. வரேன்.
முக்கியமான விஷயம், டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்து திமுக ஆட்சியில கிடையாது, அதிமுக தான் ஆட்சியில இருந்தது.
சரி சரி,
அந்த டைம்லயுமே வந்து அவங்க Senthil Balaji இங்க வந்து
நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க இல்லை, நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டுக்கு அடிப்படை இருக்கா இல்லையா, அது மாறுது, அதானே இப்போ கேள்வி.
அந்த கேஸே நடந்து முடிக்கலையே சார். இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் சொன்னதே அதுதானே. உங்களோட அந்த மூல கே வழக்கு இருக்கு இல்லையா, அந்த ஃபர்ஸ்ட் கேஸே அதை முடிச்சு அதை வச்சு தான் நாங்க வந்து இப்போ வந்து பிஎம்எல்ஏ கேஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கேஸுக்கான ட்ரையலே முடியல, அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்டே வராதப்ப நீங்க எப்படி இதை வந்து பிஎம்எல்ஏ கேஸ்ல உள்ள கொண்டு வரீங்க? இது உங்களுக்கு இந்த ரைட்ஸ் இருக்கான்னு கேட்டதுதான்.
ஓகே, ரைட்டு. இப்போ எப்படி அந்த முன்முடிவுகளுக்குள்ள வரீங்க அப்படின்னு கேட்குறீங்க. வரேன் திரு கனகராஜ். இது ஒரு ed ஒரு தனி அமைப்பு, மத்திய அரசாங்கம் ஒரு அரசு. நீங்கள் எப்போ பார்த்தாலும் எதிர்க்கட்சிகள் இந்த அமைப்புகள் எடுக்கக்கூடிய முடிவுகள் டெசிஷன்ஸை ஆட்சியோட தொடர்புபடுத்தி அவங்கள வந்து ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குறீங்களா? அதுதான் ஆசீர்வாதம் கேட்குறாரு.
இதை சொல்லும்போது அவருக்கும் சிரிப்பு வரல, உங்களுக்கும் சிரிப்பு வரலையா? அடக்கிட்டு தான் சொல்லியிருப்பார். ஜோதின்னு ஒருத்தர் உங்கள் பிஜேபி ஆஃபீஸில் தலைமை அலுவலகத்தில் இருக்கார்ல, கணக்கு வழக்கு பார்க்குறவர், அவர் வீட்டுக்கு ed போச்சா?
அந்த ed போய் காலையில் ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை இருந்ததா? மற்ற இடத்துல சொந்தக்காரங்க கூட பார்க்க முடியாதா? ஆனால் இவர் இதுக்கு வந்து உங்கள் தென் சென்னை மாவட்ட தலைவர் போவார், வருவார், ஃபோனில் பேசுவார். ஒன்று, அவங்க பண்ணது தப்புன்னா நீங்கள் கண்டிச்சிங்களா? இல்லை அவங்க பண்ணது சரின்னா அவங்க கொடுத்தாங்களா? ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டாங்களே சார். அது ஏவல் நாய் தான். இவர் கூட கேட்டார், அது கடுமையான வார்த்தை என்ன, ஏவல் நாய் தான். அதனால தான் அந்த அப்படி நடந்துக்கிறது.
ஏன் அப்படி வந்து நீங்கள் ஒரு அரசு ஊழியர்கள் சார், அவங்க நிறைய வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்கு அதில் முரண் இருக்கலாம். அதுக்காக ஒட்டுமொத்தமாக எல்லா பணிகளையும் செய்யக்கூடிய ஒருத்தரை ed இந்த ஒரு வழக்காக நடத்துது, பல வழக்குகள் நடத்துகிறாங்க, அதாவது ஒட்டுமொத்தமாக அப்படி ஏன் சொல்லணும்?
ஆ நான் ஒன்றே ஒன்று கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள் சார். நாங்கள் தப்பாக ஜோதி வீட்டுக்கு போயிட்டோன்னு சொல்லுங்கள், இல்லை கரெக்டாக தான் போனோம் ஒன்றும் கிடைக்கலன்னு சொல்லுங்கள். நீங்கள் வந்து உங்கள் தென் சென்னை மாவட்ட செயலாளரை உள்ளேயும் வெளியவும் போகிறதுக்கு அப்படி தான் அனுமதிப்பீங்களா எல்லா கேஸ்லையும்? அதனால தான் சொல்கிறோம் அது ஏவல் நாய் ஒன்று. ரெண்டாவது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது திரு தமிழிசை, திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி சுதந்திர போராட்டத்தை பற்றியெல்லாம் பேசுகிறீங்க பார்த்தீங்களா, அது கொடுமை தான். சரி, அப்புறம் அமித்ஷா எந்த சுதந்திர போராட்டத்துக்கு சார் போயிட்டு வந்தார்? நீங்கள் சொல்லுங்கள். இப்போவும் பிரக்யா சிங் எந்த சுதந்திர போராட்டத்துக்கு போயிட்டு வந்தாங்க? எதுக்காக சீட்டு கொடுத்தீங்க நீங்கள்? சுதந்திர போராட்டத்துக்கு போயிட்டு வந்ததுக்காக. காந்தியை கொன்னது சரின்னு சொல்கிற பிரத்யா பிரக்யா சிங் தாக்கூருக்கு சீட்டை கொடுத்துட்டு நீங்கள்லாம் எத்திக்ஸ் சம்மந்தமாக பேசவே கூடாது. அப்புறம் இன்றைக்கி ஏதோ ஏதோ இதில் எல்லாம் சுற்றிச்சான், சோசியல் மீடியால எல்லாம் சுற்றிச்சான் சார். இப்போ எடுத்து பார்த்தேன் சார், பிரைம் மினிஸ்டர் திரு மோடி அஜித் பவாரை பற்றி பேசினது பதினோராயிரம் கோடியை விழுங்கினவர், ஜெயிலில் இருக்க வேண்டியவர் வெளியே இருக்காருன்னு சொன்னாரா இல்லையா சார்?
சுவேந்தி அதிகாரி கூட ஏதோ அது மாதிரி பேசப்பட்டார்.
அதான் சுவேந்தி அதிகாரி.
ம்
அமித்ஷா தான் கேஷ்.
என்ன நான் என்ன கேட்குறேன், அந்த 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 வீடியோ வேணால் இப்போ நீங்கள் ப்ளே பண்ணுங்க.
ஆசீர்வாதம் கட்டாயம் நினைவில் வச்சிருப்பார், சொல்லுவார் அதை பற்றி. ம்
ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசியிருக்கார், நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள். அஜித் பவார் அஜித் பவார் இப்போ என்னவா சார் இருக்கார்? அவர் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டதுக்காக துணை முதலமைச்சரானார். சரி, இவராவது துணை முதலமைச்சர். அந்த ஹிமந்தா பிஸ்வா சர்மான்னு ஒருத்தர் இருக்கார்ல, அசாம் சீஃப் மினிஸ்டர், அவர் அவரை என்ன சார் சொன்னீங்க நீங்கள்? சாரதா ஸ்கேமில் உள்ளே அடைக்கணும்னு சொன்னீங்களா இல்லையா?
ம்
அவருக்கு க்ளீன் செட் கொடுக்க முடியாதுன்னு அமித்ஷா பேசினாரா இல்லையா?
ம்
அவர் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டதுக்காகவா நீங்கள் வந்து அவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தீங்க? ஏன் சார் இப்படி பேசுகிறீங்க? அப்படிலாம் பேசாதீங்க.
ஓகே.
அப்புறம் அடுத்து வந்து நான் சொல்ல விரும்புகிறது, ed இந்த காலத்தில் அவங்க பெரிய அடியாள் ஒருத்தர் இருந்தார். மூணு தடவை இந்தியாவினுடைய வரலாற்றில் எப்பாவது மூணு தடவை எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்களா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் நீயா மாத்திரியா இல்லை நீ மாத்தியே ஆகணும்னு நாங்கள் ஆர்டர் போட்டுமான்னு கேட்டாங்களா இல்லையா?